எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் நிறைய வளைஞ்சு போச்சுங்க இந்த புதினா வந்து. நானும் வந்து பிரியா வீட்டுக்கு போயிட்டு 20 நாள் ஆச்சுங்களா, நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம அந்த புதினாலாம் கட் பண்ணி இன்றைக்கி ஒரு சூப்பரான குக்கரே இல்லாமல் வெறும் பாத்திரத்தில் வந்து புதினா சாதமும் முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போய் புதினா பறிச்சுன்னு வந்துடலாம் வாங்க.
புதினா வந்து நல்லா வளைஞ்சி பாருங்கள், எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன் நான். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ ஒரே தொட்டியில் வந்து இவ்வளோ புதினா வந்தது. இப்போ நம்ம போயிட்டு மணத்தக்காளி காயை எடுத்துக்கலாம். காய் குழம்புக்கு விட்டு வச்சா பழம் நிறைய பழுத்துட்டு இருக்குது. இதில் வேறு அதுவும் இல்லாமல் எறும்பு வேறு நிறையா வந்துடுச்சா, மற்ற செடிங்களுக்கெல்லாம் இதுவாகுது.
நீ ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே பழுத்து போச்சு.
அதனால் வேரோட பிடிங்கலான்னு பார்க்குறேன்.
இதில் இருக்க புதினாலாம் இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கோ. ம்
நம்ம ஒரே நாளைக்கு அவ்வளோ பண்ண முடியாதுல்ல.
ம்.
எல்லாம் ஒன்றா போடக்கூடாது, போட்டால் தான் இந்த மாதிரி செடிங்க இது வருது. நான் போடவே இல்லை, அதுவே முளைச்சி வந்தது தான். ஒரு சின்ன பேக்கில் இந்த புதினாவே நமக்கு தேவையான அளவுக்கு வந்துடுச்சு, எடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இதுவே 2 முறை கட் பண்ணணும் மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு செடியில் இந்த பூச்சி மண தக்காளியிலெல்லாம் வந்துச்சு பாருங்கள். காய் நல்லா வந்தது. இந்த பூச்சி வச்சு எல்லாமே இதுவாயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற பழத்தெல்லாம் அப்படியே எடுத்து விதையாக போட்டு விட்டு இந்த காயெல்லாம் எடுத்து குழம்பு செஞ்சுக்கலாம். pudina sadam செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 15 பூண்டு, ஒரு 7 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம். பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா ஒரு 2 கைப்பிடி அளவு. புதினாலாம் நல்லா வதக்கிக்கலாம். புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு நல்லா ஆறட்டும்னு சொல்லிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துக்கிட்டால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின புதினாவெல்லாம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ pudina sadam தாளிச்சிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், நெய் ஒரு 2 டீஸ்பூன், லவங்கம் 4, சின்னதாக 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 10 முந்திரி. எல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. வதக்கி அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி வந்து இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு எடுத்து ஒரு அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன்.
அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்மதி அரிசி வந்து குக்கரில் சேர்த்தா 1க்கு 1.5 ஆழாக்கு தண்ணி வச்சா போதும். நம்ம பாத்திரத்தில் செய்கிறதுனால ஒரு ஆழாக்குக்கு 2 ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொதிக்கும் போது ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு செய்யும் போது pudina sadam வந்து நல்லா பொல பொலன்னு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அப்பப்போ வந்து கலந்து கொடுக்கணும். லைட்டாக கலந்து கொடுத்தீங்கன்னா அரிசி வந்து உடையாமல் இருக்கும். பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ அரிசி ஃபுல்லாக வேகிறதுக்குள்ளே நமக்கு தண்ணியும் வந்து வற்றிடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சாதமும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. சாதத்தை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சாதம் வந்து நல்லா வந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. சாப்பிட்றதுக்குள்ளே சாதம் வந்து நல்லா பொல பொலான்னு ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். pudina sadam ரெடி ஆகிடுச்சு. இறக்கி வந்து ஒரு பக்கம் வச்சுட்டேன் நான். இப்போ புதினா சாதத்துக்கு ஒரு சூப்பரான முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். நான் 3 முட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த எண்ணெயில் வந்து மசாலா வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ முட்டையை கட் பண்ணி இந்த மசாலாவில் வச்சிடலாம். புதினா சாதத்துக்கு நீங்கள் எது வேணால் பொரியல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முட்டை காரசாரமாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் வந்து காரம் உரைக்கும் போது தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமான முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், சாதம் இறக்கி நான் வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு அருமையான pudina sadam ரெடி. சுட சுட புதினா சாதமும் முட்டை வந்து வறுவல் காரசாரமாகவும் சேர்த்து சாப்பிடும் போது இந்த pudina sadam டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.